வணக்கம். முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக திருப்பரங்குன்றம் விளங்குகிறது. நாடு முழுவதும் மட்டுமின்றி உலகம் முழுவதும் இருந்து இந்துக்கள் வந்து வழிபாடு செய்யும் இத்தலத்தில் திமுக இஸ்லாமியர்களை தூண்டிவிட்டு மத பிரச்னையை ஏற்படுத்துவதற்கு இந்து அமைப்புகள் மற்றும் முருகன் பக்தர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதுடன் திமுக அரசுக்கு கண்டனங்களும் வலுத்து வருகிறது. விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் திருச்சி மண்டல துணைத் தலைவரும், குமரகுரு ஆசிரமத்தின் நிர்வாகியுமான கிருஷ்ணகுமார் பழனிமுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், திருப்பரங்குன்றம் மலையில் இஸ்லாமியரான ராமநாதபுரம் எம். பி. நவாஸ்கனி ஆய்வு செய்ததோடு அங்கு அமர்ந்து பிரியாணி சாப்பிட்டதற்கும், தங்களது தொகுதி மக்களின் பிரச்னைகளுக்கு தீர்வு காணாமல் திருப்பரங்குன்றம் மலையை ஆய்வு செய்த MP. Navazkani, MLA Abdul Samad ஆகியோருக்கு விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் சார்பில் முருக பக்தர்கள் சார்பிலும் கண்டனம் தெரிவித்துக் கொண்டார். திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு, கோழி பலியிட்டு மாமிச உணவு சமைத்து வழங்குவதாக இஸ்லாமியர்களில் ஒரு தரப்பினர் கூறுவது என்பது இந்துக்களின் மனதை புண்படுத்துவதாக உள்ளது. 1858ஆம் ஆண்டுக்கு முன்பு திருப்பரங்குன்றம் மலை மீது தர்கா ஏதும் அமையப்பெறாத நிலையில், திமுக அரசு மத மோதலை ஏற்படுத்தாமல் முகலாயர் காலத்தில் எதேச்சை அதிகாரத்துடன் அமைக்கப்பட்ட தர்காவை இந்து சமய அறநிலையத்துறை உடனடியாக அகற்ற வேண்டும். வேறு ஏதேனும் மலையில் இஸ்லாமியர்களுக்கு என தனி தர்கா அமைத்து அவர்கள் வழிபாட்டிற்கு அரசு வழிவகை செய்து தர வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் இந்து கோயில்கள் ஆக்கிரமிக்கப்படுவதையும் அழிக்கப்படுவதையும் தடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். பேட்டி: திரு. கிருஷ்ணகுமார் பழனிமுத்து, திருச்சி மண்டல துணைத் தலைவர், விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு, குமரகுரு ஆசிரம நிர்வாகி. திருச்சியிலிருந்து Tamil Tv News செய்திகளுக்காக செய்தியாளர் ஆர். ஹரிஹரன்.
கிருஷ்ணகுமார் பழனிமுத்து குருஜி விஸ்வ இந்து பரிஷத்தோட துணைத் தலைவராகவும் அரியலூர் கீழப்பழுவூரில் உள்ள முருகர் குமரகுரு ஆசிரமத்தோட நிர்வாகியாகவும் நான் இருக்கேன். இப்போ ஆறுபடை முருகன் கோயில்களில் ஒன்றான திருப்பரங்குன்றம் முதல் படையில் மலை மேலே வந்து தர்கா வந்து ரொம்ப வருஷமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இது வந்து ஒரு யுகம் யுகமாக அந்த கோயில் முருகன் கோயில் தான். இது முருகன் கோயிலுக்கு சொந்தமான மலை வந்து திருப்பரங்குன்றம் மலை வந்து முருகர் கோயிலுக்கு சொந்தமானது. இந்த மலை வந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த மலையில் வந்து தர்கா ஒன்று வந்து சிக்கந்தர் அந்த பேரில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு போன வாரத்தில் வந்து அங்கே வந்து ஆடு பலி கொடுத்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அதை வந்து தடை பண்ணிட்டாங்க. அப்படி மீறியும் அங்கே வந்து அது வந்து ஒரு சைவ நெறியை வலியுறுத்தக்கூடிய ஸ்தலம். முருகருங்கிறது நம்ம முதல் படை வீடு. அதில் போய் வந்து அசைவம் வந்து நம்ம இது பண்ணுறது இல்லை.
கரெக்ட். அசைவம் இது பண்ணுறதில்ல. இவங்க முஸ்லீம்ஸ் இதில் வந்து ஒரு சில குரூப் வந்து அவங்க வந்து இதை மீறி அங்கே போய் ஆடு பலி கொடுத்து நாங்கள் வழிபாடு செஞ்சு விருந்து கறி விருந்து வைக்கிறோம்னு சொல்லி அலௌன்ஸ் பண்ணி அதை செயல்படுத்த முயன்றாங்க. அது போலீஸ் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. இந்த சிக்கந்தர் மலையில் இது திருப்பரங்குன்ற மலையில் உள்ள தர்காவை வந்து நம்ம வந்து முகலாய ஆட்சியில் வந்து இந்த மலையில் வந்து அந்த தர்கா வந்து அமைச்சிருக்காங்க. அப்போ வந்து முகலாய ஆட்சி நடந்தனால அந்த தர்கா வந்து அங்கே வந்து அவங்களோட அதிகாரத்தில் இருந்தனால அந்த மலையில் வந்து அப்போ வந்து அந்த மலையில் வந்து இந்த தர்கா வந்து இது பண்ணி கட்டியிருக்காங்க. இப்போ அந்த தர்காவை வந்து நாங்கள் வந்து அப்புறப்படுத்தணும்னு விஸ்வ இந்து பரிஷத் சார்பாகவும் எங்களோட குமரகுரு ஆசிரமம் சார்பாகவும் நாங்கள் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கேட்டுக்கிறோம்.
இது சம்மந்தமாக யாரும் சந்திச்சிருக்கீங்களா?
இது வந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த கோயில் முருகருக்கு சொந்தமான முருகர் கோயிலுக்கு சொந்தமான மலை திருப்பரங்குன்றம். யுகம் யுகமாக இந்த மலை வந்து யுகம் யுகமாக இந்த மலை வந்து முருகர் கோயில். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செல்லில் கூட அந்த இது இருக்குது. இப்போ வந்து 1858 நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை வந்து அந்த மலையில் வந்து அந்த ஒரு தர்காவே கிடையாது.
வீடியோ எடுக்கிறீங்களா?
அதோட புகைப்படம் கூட அந்த ஃபேஸ்புக்கிலலாம் வந்திருக்கு.
ஓகே, சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள்.
ஆயிரத்தி
அது பார்த்து சொல்லிக்கலாம் சார். நீங்கள் மற்ற
1858 இந்த தர்கா கிடையாது. அதுக்கப்புறம் தான் இந்த முகலாய ஆட்சி காலத்தில் வந்து இந்த தர்கா வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம அப்புறப்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான அந்த கோயிலில் முருகர் கோயிலுங்கிறதுனால அங்கே வந்து சைவ வழிபாடு தான், அசைவ வழிபாடு கிடையாது. நம்ம வந்து அங்கே வந்து இப்போ வந்து அது காலகாலமாக அந்த தர்காவும் செயல்பட்டுட்டு தான் இருக்குது. இப்போ திடீர்னு வந்து ஒரு மத தூண்டுதல் வன்முறை தூண்டுறாங்க. இது மாதிரி இந்து மக்கள்கிட்ட இது வந்து ஒரு இந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு அச்சமாக இருக்குது. இது மாதிரி இவங்க போய் அங்கே பண்ணுறது அதனால் ஒரு அச்சமாக இருக்குது. அதனால் இந்த மலையில் வந்து தர்கா வந்து வேறு ஏதோ ஒரு மலையில் அவங்களுக்குன்னு ஒரு தனி மலை கொடுத்து அதில் வந்து நம்ம செயல்படுறதுனால தப்பு கிடையாது. அது ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து ஒரு காம்பவுண்டில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து இன்னொருத்தர் ஒரு இந்து இருக்காங்க. அங்கே வந்து நடுவில் அவங்க வீடு கட்டிட்டு குடியிருக்கிற மாதிரி இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலைக்கு சொந்தமான கோயில், முருகருக்கு சொந்தமான தலம். இந்த தலத்தில் வந்து மித்த மதத்தினர் வந்து அங்கே வந்து இது வழிபடவும் அங்கே வந்து கோயில் வச்சு வழிபாடு செய்கிறதும் தவறாக நாங்கள் கருதுகிறோம்.
இது எம்பி நவாஸ்கனி மற்றும் MLA Trichy Manapparai MLA Abdul Sampath Sameed இவங்க வந்து போய் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அவங்க ஆய்வு பண்ணுறப்ப கீழே வந்து போலீஸ்காரவங்க இருந்திருக்காங்க. நாங்கள் வந்து போய் பிரியாணி இங்கே போய் உட்காந்து சாப்பிட்லாமா, மேலே கொண்டு போகலாமான்னு கேட்குறாங்க. இதே வந்து நம்ம போய் ஒரு தர்காவில் போய் நாங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு மாமிசம் போய் நாங்கள் வந்து உட்காந்து சாப்பிட்றோம் கோயிலில், வழிபாட்டு ஸ்தலத்தில் அப்படின்னு நம்ம சொன்னால் அது எப்படி இருக்கும்? அது இந்துக்கள் மனசை வந்து இது புண்படுத்துகிற விஷயமா இருக்குது. எம்பி நவாஸ்கனி மற்றும் எம்எல்ஏ அப்துல் சமீதுக்கு எங்கள் கண்டனத்தை நான் எங்களோட ஆசிரமம் வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.